பிரித்தானிய மக்கள் பொதுவாக பயன்படுத்தும் உணவு ஒன்றில் மர்மமான ஈகொலி பாக்டீரியா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் எந்த உணவை தவிர்ப்பது என்ற குழப்பத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர் எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கியா பிரித்தானியாவில் பரவலாக விநியோகிக்கப்படும் உணவுப் பொருட்களுடன் தொடர்பு அரசாங்கம் தரப்பில் வியாழக்கிழமை அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டது ஆனால் அது எந்த உணவு என இதுவரை உறுதி செய்யப்படாத நிலையில் மில்லியன் கணக்கான மக்கள் குழப்பத்திலும் அச்சத்திலும் ஆழ்ந்துள்ளனர் இதனிடையே பிரித்தானியாவில் ஒக்ஷா அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதுவரை நூற்றி பதிமூன்று பேருக்கு எஸ்டிஇ எனப்படும் ஈக்வலி பாக்டீரியா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர் இளையோர் மத்தியிலேயே பாதிப்பு அதிக

இதுவரை அது எந்த உணவு என கண்டறியப்படாத நிலையில் நிபுணர்கள் தரப்பு தீவிரமாக இந்த விவகாரத்தில் களமிறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இதனிடையே பாக்டீரியா பரவல் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிச்சயமற்ற தன்மை பிரித்தானிய மக்களிடையே ஏமாற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது இதனிடையே உக்ஷா அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மக்கள் அடிக்கடி கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை நன்கு கழுவி சுத்தப்படுத்திய பின்னரே பயன்படுத்த வேண்டும் என்றும் உணவு பண்டங்களை உரிய முறையில் சமைக்கின்றோமா என்பதை மக்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர் அத்துடன் எவரேனும் ஃபுட் பாய்சன் அறிகுறிகளுடன் வாந்தி அல்லது வயிற்றுப்போக்குடன் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் தனிமைப்படுத்திக் கொள்ளவும் கேட்டுக் மேலும் பாடசாலை அல்லது அலுவலகங்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர விடுப்பு எடுத்துக் கொள்ளவும் அறிவுறுத்தியுள்ளனர் இந்த அறிகுறிகளுடன் காணப்படுகின்றவர்கள் கட்டாயம் அடுத்தவர்களுக்கு உணவு சமைக்க முயல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர் இலங்கையில் செய்திகளை பெற்றுக் கொள்ள டயலாக் வலையளத்தில் இருந்து ஆரிஜி இடைவெளி வீக்கி என்று பதிவிட்டு எண்பத்தி தொள்ளாயிரத்து அறுபது ஒன்று இரண்டுக்கு குறுஞ்சேரி ஒன்றை அனுப்புகள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திடுங்கள்